இது வந்து நம்ம சமைக்கிறதுக்கு நைட்டு ஒரு ஈவினிங் சாப்பிடணும், அதுக்கோசரம் எடுத்துட்டு போறோம்.
டேய் சவுண்ட் ஓடிடுறா.
யாரா ஊட்டி எடுத்துட்டு போவீங்க? அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, ஒருத்தர் பாருங்க விறகு உடைக்கணும்னா கையில வித்த கட்டுக்கிறான். அங்க பாருங்க பாருங்க, அதான் பாருங்க பல்பு. ஆனா பாருங்க பெரிய பல்பு, அதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அட்டாக் பண்றான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சா லைக் கூட போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப்.
இல்ல not subscribe, அது யாரும் என்னோட சேனல் இல்லை பாய். ஏ லைக் பண்ணுங்க பாய். நம்ம நண்பருங்க, நாம சப்போர்ட் பண்ணாம யார் சப்போர்ட் பண்ணுவோம்? சப்போர்ட் பண்ணலாம்.
நீ பண்ணியா?
தம்பி இதை உடச்சிட்டு போ.
சப்ஸ்கிரைப் பண்ணியா ராம் பிரகாஷ்?
அவன் என் செல்ல அவனே பண்ணிக்கிட்டான்.
அதையும்
ஏ இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவன்கிட்ட செல்லு கொடுத்து அவன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நம்மளால ஒருத்தர் முன்னேற நம்மளுக்கு தானே பெருமை.
அப்படியா? இப்படி பார்த்தா தெரியலையே.
அவன் விட்டுருவான், நாம கடைசி வரைக்கும் இப்படிதான்.
ஏய் எத்தனை அரியர் மச்சான்? ஏய் மச்சான் உன்னை எப்படி கேட்பேன்
எப்படி கேப்ப? வாயில கேப்ப.
மச்சான்? உனக்கு எத்தனை அரியர் மச்சான்?
மச்சி 1.25 அரியர் மச்சி.
ஒன்னே காலா?
ஆமா, இங்கிலீஷ்ல அது வந்து இது இன்டர்ன்ஷிப் அரியர்.
அது என்னடா இன்டர்ன்ஷிப் அரியரா?
ஆமா மச்சி, அதுதான் மச்சி உட்காரதுக்கு லைட்டா வலிக்குதுன்னு லீவ் போட்டேன் மச்சி. தூக்கம் முடியல மச்சி. டேய் புடிங்கடா. இல்ல அதான் ரைட் இல்ல.
காலை உடச்சான். இப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், உளுந்து ஐயோ அம்மான்னு கத்திருந்தா வீடியோ கண்டென்ட் வேணும்பா, வேற ஒன்றும் இல்ல.
இல்ல கண்டென்ட் காமெடியா வேணுங்கிறான். அது காமெடி ஆக்டர் வடிவேல் சார் தான் கூப்பிடணும்.
ஒரு 10 குச்சியா இருக்குது.
அங்கேயா காலையில காஞ்சி வச்சு உடச்சிட்டு வந்தோம். அங்கேயே போய் தேடி
நீயாவது குச்சி உடைக்க ஹெல்ப் பண்றேன்னு சொன்னியாடா. இங்க வாடா, வந்தது நான் குச்சி எடுத்துட்டு போடா.
அது எங்க போட்டுற?
இங்க பாருங்க, இவன் தான் பாருங்க அருமையான வேலைக்காரரு, அருமையான வேலைக்காரரு.
கொஞ்சம் எல்லாம் புடிக்கணும்னு செத்துருப்பேன்.
ஆ சரி விடுங்க. ஏப்பா தம்பி இப்படி சொல்ற? வாழ்க்கை நாலு பேர் உருப்பிடணும்பா, நீ உருப்பிடாதப்பா.
நான் உருப்பிட மாட்டேன்.
நீ உருப்பிட வேண்டாம் அவன்.
சரி விடு, விடு, உருப்பிடு.
இது என்ன மச்சி கவலைப்படாத கால் பண்ணு.
ப்ரோ இதெல்லாம் பண்ண அந்த கயிறு எடுத்துட்டு வந்தோமா?
கயிறா
ஐயோ காத்தால
இங்க பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான வேலை, ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்டீல் பாடி. ஸ்டீல் பாடிங்க.
நாடா ஊத்தாத அண்ணா, நாடா ஊத்தாத வாங்கிக்க.
அப்படியும் பத்துனா வேணாங்க.
என்ன அது மண்டை ஷாம்பு போடுறே இல்லை டெய்லியா?
இங்க பாருங்க, இது வந்து நான் சைனீஸ்ல, நாங்கள் சைனீஸ்ல இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினோம் வந்துட்டோங்க.
என்ன அது சொட்ட சொட்டியா?
இது வந்து இங்க பாருங்க, முடியல இவ்வளோதான் இருக்குன்னு ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து நான் கிட்டத்தட்ட 2 கோடி வருஷமா, சாரி 2 வருஷமா வந்துட்டுருக்கேன்.
கிட்டத்தட்ட
இல்லைங்க, இது வந்து அமேசான் மூலையில் மட்டும் வாங்கி மண்டையை தடவி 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 தான் இருக்கேன், மானி மாற மாட்டேங்குது.
காட்டுக்கு மூட்டத்தை தடவி வச்சு.
வா வா பாருங்க, இப்போ எடுத்து வந்து விரவ பாத்தீங்க.
அது கொஞ்சம் பச்சையா
இந்த ஒரு விரவு தூங்க தான் அந்த கரெக்டுக்கு போய்க்கிறான் பாத்துக்காங்க.
ஏய் இது காலையில அங்க தூக்கி போட்டது தானே இது.
இதெல்லாம் போய் மயில இருக்கிறது போய்கிட்டு வர பாருங்க.
கொஞ்சம் நீட்டா இருக்குது பச்சையா.
கையில மயிலா இருக்குங்களா? கட் பண்ணலாம். ஏய் பாத்து.
கால் தூக்கி போட்டீங்களா?